வாழ்வாங்கு வாழ்பவர். வருகை பதிவேட்டை சரிபார்த்த ஆசிரியர் ராகவன் கரும்பலகையில் மாணவர்கள் வருகை நிலையை பதிவு செய்தார். தன் இருக்கையில் ஆசிரியர் அமர அருகே பாலு வந்து நின்றான். என்ன பாலு? ஆசிரியர் வினவினார். தன் கையில் இருந்த பிரபல வார இதழை நீட்டினான் பாலு. சார், இந்த வார இதழில் சிறுவர் கதை போட்டி வச்சிருந்தாங்க. பள்ளியில் படிக்கும் மாணவர்களிடையேயான சிறுவர் கதை போட்டியாகும். நான் கலந்து கொண்டேன். எனக்கு முதல் பரிசு கிடைத்துள்ளது. அந்த வார இதழை வாங்கி புரட்டினார் ஆசிரியர் ராகவன். நிறைக்குடம் என்ற தலைப்பில் முதல் பரிசு சிறுகதை என்ற அடைமொழியுடன் அந்த சிறுவர் கதை அச்சேறி இருந்தது. கீழே பாலுவின் பெயரையும் பள்ளி முகவரியையும் குறிப்பிட்டு இருந்தனர். கதையை படித்து பார்த்தார் ஆசிரியர். மாணவர்களும் சிறுவர்களும் பெற்றோரிடமும் பெரியவர்களிடமும் எப்படி மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அழகாக விளக்கியிருந்தான் பாலு. மாணவ பருவத்தில் மாணவர்கள் நிறைக்குடம் போல் தழும்பாமல் தங்கள் கல்வியில் எவ்வாறு சிறந்து விளங்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டு இருந்தான். ஆசிரியர் பாலுவை வியந்து நோக்கினார். ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவனிடம் இவ்வளவு திறமைகளா? பாலுவை மனதார பாராட்டினார். பாலு, இந்த சிறுவர் கதையை மிக அழகாக வடிவமைத்து உள்ளாய். ஒரு மாணவனாய் இருந்து கொண்டு மாணவர்களுக்கு நல்ல பல கருத்துக்களை கூற விழைந்து உள்ளாய். பாராட்டுகின்றேன். அதே நேரத்தில் உனக்கு சிறு ஆலோசனை ஒன்றையும் கூற விரும்புகின்றோம். பாலு, மாணவர்கள் எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்க வேண்டுமென்று உளமாற விரும்புபவன் நான். ஆனால் இது கல்வி கற்கும் பருவம் உனக்கு. நீ மற்ற துறைகளில் உன்னோட ஆர்வத்தை அதிகமாக செலவழித்து கல்வியில் கோட்டை விட்டு விடக்கூடாது. முதலில் மாணவனுக்கு கல்விதான் முக்கியம். உன் கல்வியை நீ சிறப்பாக பயின்று கொண்டு உனக்கு கிடைக்கும் ஓய்வு நேரங்களிலும் விடுமுறை தினங்களிலும் இந்த கதை, கவிதை போன்ற உன்னோட இந்த இன்னொரு பக்கத்து திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆசிரியர் கூறிய அறிவுரைக்கு நன்றி கூறினான் பாலு. சார், உங்களின் அறிவுரைப்படி எனது கல்விக்கு நான் முதலிடம் கொடுப்பேன். கதை, கவிதையெல்லாம் என் ஓய்வு நேரங்களில் எழுதி கொள்வேன். ஆசிரியரின் பாராட்டை பெற்றுக்கொண்ட பாலு தன் இருக்கைக்கு திரும்பினான். அவன் இருக்கை நண்பர்களான ராமுவும் ராஜனும் பாலுவை கேலியாக பார்த்தார்கள். கிண்டலாக தங்களுக்குள் கிசுகிசுத்து கொண்டார்கள். பள்ளி நூலகத்தில் இருந்து வெளிப்பட்ட ஆசிரியர் ராகவன் நூலகத்தின் முன்னால் நின்று கொண்டிருந்த வேப்ப மரத்தில் நிழலில் ராமுவும் ராஜனும் அமர்ந்து இருப்பதைக் கண்டார். அவர்களின் பேச்சில் பாலுவின் பெயர் அடிபடுவது கண்டு நிதானித்தார். ராமு பேசினான். டேய் ராஜன், இந்த பாலுவுக்கு ஏண்டா புத்தி இப்படி போகுது? இவன் என்ன பெரிய எழுத்தாளராக ஆகப் போகிறானா? இவனெல்லாம் எழுதி யார் படிக்க போறா? இல்லாட்டி போனா படிக்கிறவங்க எல்லாம் இவன் எழுதுறதை கேட்டு திருந்திட போறாங்களா என்ன? சரி, அப்ப அவன் எழுத்தாளராகவே ஆயிட்டாலும் அவன் பெயரை பொன் எழுத்துல பொறிச்சா வைக்க போறாங்க? அவன் கிண்டலாய் பேச நக்கலாய் சிரித்தான் ராஜன். டேய், முதல்ல அவன் படிக்கிற வழியை பார்க்கட்டும். அதை விட்டுட்டு பெரிய மேதாவியாக ஆகணும்னு இப்பவே ஆசைப்படுறான் பாரு. பேசிய ராஜன் ஆசிரியர் தங்களை கவனித்து கொண்டு நிற்பதைக் கண்டு எழுந்து நின்றான். ராமுவும் எழுந்து கொண்டான். ஆசிரியர் ராகவன் புன்னகைத்தபடி அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றார். மதிய பாட வேளை. பாடத்திற்குள் நுழைவதற்கு முன் ஆசிரியர் ராமுவையும் ராஜனையும் எழுந்து நிற்க சொன்னார். ராமு, உன்கிட்ட ஒரு கேள்வி. உங்க அப்பா பேரு என்ன? பொன்னுசாமி சார். சரி, உங்க தாத்தாவோட பேர் என்ன? ராமசாமி சார். சரி, அவரோட அப்பா பெயர் என்ன? சிறிது யோசித்தான் ராமு. சிறிது இடைவெளிக்கு பின் திணறியபடியே பதில் வந்தது. பொன்னையா சார். சரி ராமு, அவரோட அப்பா பெயர் என்ன? திரு திருவென்று விழித்தான் ராமு. என்ன முயற்சி செய்தும் அவர் பெயரை நினைவுக்கு கொண்டு வர முடியவில்லை. தலை குனிந்தபடியே நின்றான் ராமு. ஆசிரியரின் பார்வை ராஜனின் பக்கம் திரும்பியது. ராஜன், நீ சொல்லு, உன்னோட வம்சாவழியில எத்தனை பேரோட பெயர் உனக்கு தெரியும்? எத்தனை தலைமுறை மனிதர்களை நீ அறிவாய்? வந்து ஒரு மூணு தலைமுறை மனிதர்களைத்தான் என்னால் அடையாளம் காண முடியும் சார். ராஜன் சொல்ல சொல்ல முறுவலித்த ஆசிரியர் இருவரையும் உட்காரும்படி சைகை காட்டினார். அவர்கள் அமர மாணவர்களை பார்த்து பேசினார் ஆசிரியர். மாணவர்களே, ஒரு தலைமுறை என்பது ஏறக்குறைய முப்பது ஆண்டுகள் ஆகும். ஒரு மனிதன் தனது முப்பதாவது வயதிற்குள் தனது அடுத்த சந்ததியை உருவாக்கி விடுகின்றான். அவன் மகன் அடுத்த தலைமுறையை சேர்ந்தவன் ஆகின்றான். எல்லா மாணவர்களும் ஆசிரியரை புரியாமல் பார்த்தனர். ஆசிரியர் தங்களுக்கு இதன் மூலம் என்ன சொல்ல வருகின்றார் என்ற கேள்விக்குறி எல்லா மாணவர்களின் முகத்திலும் தெரிந்தது. ஆசிரியர் மீண்டும் பேசினார். மாணவர்களே, இரண்டு மூன்று தலைமுறைகளுக்கு முந்தைய நமது மூதாதையர்களை கூட நம்மால் நினைவில் வைத்து கொள்ள முடிவதில்லை. ஆனால் கிட்டத்தட்ட எழுபது தலைமுறைக்கு முந்தைய திருவள்ளுவரையும் ஔவையாரையும் நாம் நினைவில் வைத்துள்ளோம், அடையாளம் தெரிந்து வைத்திருக்கின்றோம். அவர்கள் மட்டுமல்லாமல் வரலாற்று பெரும் தலைவர்கள், எழுத்தாளர்கள், அரும் கலைஞர்கள், விஞ்ஞானிகள் என்று சிறந்து விளங்குபவர்களுக்கு அழிவே கிடையாது. தலைமுறை தலைமுறையாய் நினைவில் வைத்து மறக்காமல் வணங்குகின்றோம், போற்றுகின்றோம். சொன்ன ஆசிரியர் சற்று அமைதி வயப்பட்டார். ராமு, ராஜன் ரெண்டு பேரும் என்கிட்ட வாங்க. ஆசிரியர் அழைக்க அவர் அருகே வந்து நின்றனர் ராமுவும் ராஜனும். இன்றைக்கு பாலு கதை எழுதினதை பற்றி கேலி பண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. பாலு இந்த சிறுவர் கதைக்கு முதல் பரிசு வாங்கியிருக்கான். நம்ம பள்ளி மாணவன், அதிலேயும் நம்ம வகுப்பு மாணவன் தன் எழுத்தாற்றலுக்கு முதல் பரிசு வாங்கியிருப்பது நமக்கு ரொம்ப பெருமை இல்லையா? அது மட்டுமல்ல, நம்ம பள்ளியோட பெயரையும் அந்த பக்கத்தில் குறிப்பிட்டு இருக்காங்க. இது நம்மோட பள்ளிக்கே பெருமை இல்லையா? இதை விட்டுட்டு அவனை கேலி பேசுகின்றீர்களே. பாலு நிச்சயமாக பெரிய எழுத்தாளனா வருவான். அவன் பெயர் தலைமுறைக்கும் நிலைக்க போகிறது. பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம்னு வாழ்ந்து செல்றது வாழ்க்கை இல்லை. உலக வரலாற்றில் தங்களோட பெயரை பதித்து செல்பவர்களே உண்மையிலேயே வாழ்வாங்கு வாழ்பவர் ஆவர். அந்த வரிசையில் பாலு வாழ்வாங்கு வாழ்வான் என்பது உறுதி. அவன் மட்டுமல்ல, எல்லா மாணவர்களும் தங்கள் திறமையை வளர்த்து கொண்டு உலக வரலாற்றில் தங்கள் பெயரை பதிக்க வேண்டும். ராமுவும் ராஜனும் தங்கள் தவறை உணர்ந்தனர். ஆசிரியரிடம் மன்னிப்பும் கேட்டனர். ஒருமித்த குரலில் கூறினர், சார், நாங்களும் எங்கள் திறமைகளை வளர்த்து கொண்டு உங்கள் விருப்பப்படி உலக வரலாற்றில் எங்கள் பெயரையும் பதிப்போம். இது உறுதி சார். சொன்னவர்கள் தாங்கள் தங்கள் இருக்கைக்கு திரும்பினர். பாலுவை பார்த்து புன்னகைத்தனர். இருவரையும் பார்த்து சந்தோஷமாக சிரித்தான் பாலு. ஆகவே குழந்தைகளே, இந்த கதையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளும் கருத்து என்னவென்றால், முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை என்றும் முயற்சி திருவினையாக்கும் என்பதே ஆகும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.